ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம Vinayagar Chaturthi special கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அந்த கொழுக்கட்டையை கொஞ்சம் வித்தியாசமாக இலை யூஸ் பண்ணிவிட்டு இலை அடையாக நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இலை அடை செய்யறதுக்காக இட்லி அரிசியை 2 ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா சோக் பண்ணி ஊற வச்சிடலாம். 2 ஹவர்ஸ் வரைக்கும் நமக்கு ஊறிச்சினாலே நல்லாயிருக்கும். நான் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். தண்ணீர் ஃபுல்லாக வடித்தாச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். யூஸ்வலாக நம்ம கொழுக்கட்டை இன்ஸ்டன்ட் மாவு நிறையா வந்தாச்சு. ஆனால் ட்ரெடிஷ்னலாக இந்த மாதிரி இட்லி அரிசியை அரைச்சிட்டு செய்வாங்க. இதோடைய டேஸ்ட் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அண்ட் நல்லா சாஃப்டாக இருக்கும். இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாவில் சம்டைம்ஸ் கொஞ்சம் ஹார்ட் ஆகிடும், இல்லை அந்த ஷேப் வராது. ஆனால் இந்த மாவில் நம்ம செய்யும் பொழுது நம்ம நினச்ச மாதிரியான ஷேப்ஸ் எல்லாமே நம்ம பண்ண முடியும். அண்ட் ட்ரெடிஷ்னல் மெத்தடும் கூட. இப்போது நமக்கு நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவு நைஸாக அரைச்சிருக்கோம். ஒரு கடாயில் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டுட்டு நம்ம அரைச்சதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆட் பண்ணால் தான் அந்த வணக்கி எடுக்கும் பொழுது நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக வரும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடவே ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுடைய இனிப்பு அப்படின்றதுனால கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணால் போதுமானதாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாட்டரியாக நம்ம வந்து மாவை ஆட் பண்ணுறோம், ப்ளஸ் எவ்வளோ ஆயில் விடுறோமோ அந்தளவுக்கு நமக்கு மாவு நல்லா வணங்கி வந்துடும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே எல்லாமே ஒன்று சேர்ந்து ஹார்ட் ஆகிடும். நம்ம கையில் தொட்டு பார்த்தோன்னா நமக்கு கையில் வந்துட்டு ஒட்டாமல் வரணும். அதுதான் அந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி. இப்போது நமக்கு அந்த மாவு நல்லா சூப்பராக ரெடி ஆயாச்சு. அதை நம்ம வந்துட்டு வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில் தடவிட்டு நல்லா தட்டிக்கலாம். இது கூட வைக்கிற ஸ்டஃபிங் வந்துட்டு தேங்காயும் வெல்லமும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம இங்கே ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இன்னும் சில பேர் இந்த தேங்காயையும் வெல்லத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் விட்டு வணக்கி எடுப்பாங்க. நம்ம அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்போது இந்த மிக்சரை நம்ம இந்த மாவோடைய இது கூட வச்சிடாச்சு. இப்போ இந்த இலையை அழகாக மூடிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்த எட்ஜஸ் எல்லாமே நல்லா சீல் ஆகிடும். இதே மாதிரி நம்மளுடைய எல்லா மாவையுமே நம்ம வாழை இலையில் பேக் பண்ணிடலாம். இது எல்லாமே நமக்கு ஓப்பன் ஆகி வராத மாதிரி நீட்டாக நம்ம வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பேக் பண்ணோம் அப்படின்னா நம்ம பாயில் பண்ணி எடுக்கும் பொழுது உதிர்ந்தோ இல்லை கரண்டோ வராமல் இருக்கும்.
இப்போ இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நமக்கு இலையிலேருந்து எப்படி ஒட்டாமல் சூப்பராக கோட்டாகி இருக்குன்ட்டு. அந்த இலையுடைய வாசனையோடு நம்ம இந்த இலையடை சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த வாழை இலையுடைய அந்த ஃப்ளேவர், அதோடு மட்டும் இல்லாமல் வாழை இலையில் இருக்கிற அந்த நியூட்ரியன்ஸும் நமக்கு கிடைக்கும். இப்போ இது எல்லாமே நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்தாச்சு. 5 மினிட்ஸ் வச்சிங்கனாலே சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. கொஞ்சம் நம்ம ஆற விட்டு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குல்ல. கண்டிப்பாக இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி வித்தியாசமாகவும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். வீடியோ எண்ட் வரைக்கும் பார்த்துட்டு எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். Tata, bye bye.